உங்களுக்கு யார் இந்த அறிவு தந்தது?
நான்
நீங்களே சார்ந்த நீங்கள். ஒரு வீடியோ வீடியோ எடுக்க, வீடியோ வீடியோ.
படிக்காத.
நான் வந்து பந்தம் வந்து இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக தான் குடிப்பேன், வேண்டாம்னு சொல்லி போட்டு. ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன், நீங்கள்?
நான் கௌதம்.
நான் செந்துறேன்.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களோட பழைய மாதிரி காணிக்க வந்து நிற்கிறோம். நாங்கள் அவசியம் காணிக்கை வந்து நிற்கிறோம்.
பந்தடிக்க.
ஒரு சின்ன மச்சண்டு.
பந்தளிக்கு
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தம்பியும் அடுத்த வினுசும் வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யம் ஒன்று செய்திருக்காங்க.
நாங்க ரெண்டு பேரும் தான் செஞ்சோம் தெரியுமா?
ஆ
இல்ல, பக்கத்துல இருக்க ஒரு பொடியரும் செஞ்சோம்.
ஓ, ஒரு பொடியரும் வந்து
சரியா, பக்கத்தில் நிற்கிற ஒரு பொடியலும் செய்தவனா. ஓகே, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு பொலிபால் உண்டு. பொலிபால் அதாவது ரெண்டு தடி மாதிரி வச்சு அடுத்தது வந்து சின்ன சின்ன நெட்டுவல் எல்லாம் வச்சு செய்திருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு நாங்களும் ஆசைப்பட்டோம், ஓகே இதில் நாங்களும் விளையாடி ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம். என்ன அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா பெரிய வாலிபால் கேப்டன் வந்த ஒரு ஆள் வந்து நிற்கிறேன், செந்திரன் ஒரு ஆளோ.
Player, volleyball player, good ball player, cricket player.
Okay, அதை தான் வந்து வீடியோவில் சும்மா நார்மலாக வந்து நாங்கள் காட்ட போகிறோம். ஓகே, வீடியோக்கு போகிறதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வாரீங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டன்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுறோம்.
நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா கௌசிகனும் மனம் செய்ததை நாங்கள் காட்டுறோமா. ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து கௌசியனும் வினுசுவும் அடுத்தது இன்னும் ஒரு படிக்கணும் செய்தது பாருங்க.
அவங்க
வினஸ், உங்களுக்கு யார் இந்த அறிவு தந்தது?
நான்
நீங்களே சார்ந்த நீங்கள். ஒரு வீடியோ வீடியோ எடுக்க, வீடியோ வீடியோ.
படிக்காத.
ஓகே வினுஸ், அப்போ யார் யார் செய்த நீங்கள்? எத்தனை மணி தானே முடிஞ்சது? அதுக்கு எத்தனை மணி?
10 மணி 10 மணி
ரெண்டு கம்பு நடுற கூட 10 மணி தேவை முடிஞ்சது.
பறக்கிற.
ஒரு நாள் கல்யாணம், ஒரு நாள் ஒரு நாள்
ஆ ஒரு நாள் சரியா. ஓகே, இது என்ன, இது எங்கே இருந்து எடுத்தீங்க? அமேசான் காட்டுக்கு இருந்து எடுத்தீங்களா அந்த தடி? ம்
கல்யாணம் டைம்ல ஓட்டு.
ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு தடி வச்சு அதே சமயம் வந்து ஒரு சும்மா நோமலாக இருந்த ஒரு விலையை ஒன்று எடுத்து அவங்கள அந்த விளையாடணுன்ற ஒரு ஆசையில் வந்து செய்திருக்கிறாங்க. அப்போ பந்தாட்டிடா வந்து
எந்த பந்து, எந்த தான் வேலை, எந்த தான் தடி
ஆ
இப்படி பத்தி அடி
காணி வந்துதான்.
இந்திய காணியும். ஆ சரியா, அரைவாசி தான் எனக்கும். சரி ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சும்மா நார்மலாக வந்து விளையாடி ஒரு வீடியோ நடக்க போகிறோம். நான் ஹாசியன். ம் சரி, வினஸ் என்ன செய்வோம்? ஆ பந்து விளையாடுவோம்.
அடுத்து தடி அடிக்கும்.
வினஸ் ஒன்றும் செய்யலையா அவன்?
வினுஸ் வந்து கிடங்கு
அவ்வளோதுக்கு எவ்வளோ முடிஞ்சது?
1000 ரூபா
20 rupees,
ஆ 20 ருபீஸ்னா எவ்வளோ சொல்லுவா?
ரூபா, 10 ரூபா,
ஆ 10 ரூபா. ஓகே, 20ட்டா 20 ரூபாடா.
20 ரூபா. பறக்கிற.
ஓகே.
செஞ்சிச்சாமுங்க, செஞ்சிட்டோமா?
ம் ஆ உண்மையிலே வாழ்த்துக்கிறேன், என்ன வாழ்த்துக்கிறேன். நான் வந்து பந்தும் வந்து இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து நாங்கள் விளையாட போகிறோம். வினசன் ஆசைக்கான இந்த வீடியோ நாங்கள் வந்து எடுத்துறாங்க. வினசன் தம்பிக்கு வீடியோ அங்கே அப்படி ரொம்ப அங்கே இருந்தாடுங்க, அங்கே இருந்தாடுங்க, அங்கே இருங்க.
விடுதலை கொடுக்க விடுதலை.
சரியா?
பாத்தீங்கன்னா பந்து விட்டா பந்து வந்து முகத்துல அடிக்கிறது பந்தால, சரியா?
10க்கு வேண்டாவா? 10க்கு.
ஆனா கொஞ்சம் உயர்த்தினா நல்லா இருந்துங்க மேடம். அது வேணாம், உயர்த்தினா நல்லா இருந்துங்க மேடம்.
ஓ அது சின்ன படி இல்லை அவங்களுக்கு தானே.
சரியா?
சரி போ.
ஓகே பாசிங்க.
லேடிஸ்.
ஏன் காணிக்கு அடிக்கிறீங்க?
ஐயோ.
என்னது காணி?
அது இடம் கொஞ்சம் கிட்டையா போகுது.
என்னய்யா?
வீடியோக்காரனுக்கு 50 ரூபா கொடுக்க 100 ரூபா வேலை செய்கிற துளாண்டு எடுக்கிற என்ன?
இங்க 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 இதுல வாங்க, இதுல பின்னுக்கு வாங்க.
நான் அடிக்க வேணாம், சரியா?
இங்க எனக்கு தான் சரியா?
ஆ
அடியா ஐயா, நாங்க அங்க அடிக்கிறோம்.
நீங்க அடிக்கிறீங்க.
கொழம்பு போ.
எங்க போறீங்க நீங்கள்?
சரியா? வினுசாடி வினுசாடி வினு போடாலே வந்துறாட்டா.
இது ஃபவுல்.
பவுல்.
ஐயோ, ஏன் இந்த கச்சி பிடிக்கிறீங்க?
என்னடா கட்சிக்கு நாளைக்கு நாம பார்த்து போனோம்.
அடிக்கணும் திருப்பி. கச்சி பிடிக்க கூடாது.
கிட்ட வேணாம், கிட்ட வேணாம், வெளியே போனோம். சரி, ஓகே, பாருவோம்.
ஏன் அங்க அடிக்கிறீங்க?
ஐயோ, ஏ கச்சி பிடிக்கிறீங்க.
ஒப்புடாடி.
அடியா.
வினுசாடி வினுசாடி
ஐயோ,
வெடியாட்ட இல்லை, ஒருக்கா கொண்டு பாதி அடிக்கிறேன்.
ஐயோ,
சத்து இல்லை ஆகல. எங்களுக்கு எத்தனை
உங்களுக்கு 5.
எங்க 5 50.
தடிப்புல வளைக்கால முட்டி கொண்டு.
சரி போடும்.
ஏதாவது பிள்ளையா? எங்களுக்கு உண்டு, எங்களுக்கு உண்டு.
எனக்கு போடுங்க, நீங்க பாத்தீங்களே.
சரி, அது போடு.
விடுதலை கொடுங்க, நேற்று அவர் பார்த்து.
வினுசாடி வினுசாடி என்ன விட்ட கையால அடிக்கிறாங்க.
ஐயோ, நான் போறேன் சேவிஸ், நான் போறேன்.
சரி, அப்படி இல்லை, சரி, எல்லாம் பார்க்குறது வரைக்கும் நீ அடிக்கணுமா?
இல்ல
ஓ, நீ அடிப்பேன் தெரியும்.
சரியா? ம்
ம்,
இல்ல புள்ள,
புரியல.
நான் போடுறேன்.
ஆள் புள்ள,
விளையாடல அவங்கள கிட்ட
உங்களை கலைக்குங்க.
ஆள் புள்ள.
நான் போடுறேன். சரி, தாங்க.
வடி அடிக்கணும் என்ன தெரிஞ்சானே?
ரெண்டா எங்களுக்கு ஒன்று ரெண்டு.
போடும்.
என்ன கத்தி பிடிக்கிறீங்க?
அட அங்க சேப்பு இல்லையா?
அதை விடுங்க, போகட்டும். எங்களுக்கு மூன்று.
எனக்கு வர
சேப்பில் சேப்பில்
எங்க சேத்துல நீங்க புள்ள ஆக்கள் புள்ள வழி இல்லாத வேலை செய்யுங்க.
தலை கடிக்கு விளையாட, என்ன விளையாட தலை கடிக்கு.
ரெண்டு கொண்டு.
மூன்று கொண்டு.
சரியா போடும்.
போடுங்க.
இது இல்ல, அங்க அங்க சேப்பு.
அப்படி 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 அப்படி.
உங்களோட கோட்டை காட்டுங்க, உங்களோட கோட்டை காட்டுங்க பாப்பா.
ஏன் என்ன செஞ்ச உங்களுக்கு? ஆ சரி, காசு போடுவோம்.
நாலா நாலு கொண்டா.
உங்களுக்கு ஒரு பாயிண்ட் தர போதும். ஓகே,
கட்டி
ஏய், இந்த இது
சேஃபா.
பிடிக்க கூடாது, கட்டி
கிட்ட இருந்து வருது.
என்ன இது?
பிடிக்க கூடாது. அஞ்சு கொண்டு, அஞ்சு கொண்டு,
டேய், இது அம்மா கிட்டே இருந்து வருதா? சொல்லுங்க.
5 கொண்டு எனக்கு தாங்க, எனக்கு இது கடவுளே.
அஞ்சு கொண்டு.
குழம்பு குழம்பு போட்டு, குழம்பு போட்டு அங்க
இல்லைங்க, எல்லாம் சரிங்க. இல்லை, சரிங்க.
ஏணி வச்சா கூட கட்டாது.
இல்லை, இது புள்ள சேர்ந்துடும். நீங்கள் செய்கிற பிள்ளைய
இது சரி. அவரே உருண்டு விளையாடுற பந்தடிக்கிறீங்க.
வேணாம் வேணாம் குழம்பு அடுத்த வருவா. ஓகே,
இல்ல, நீங்க விலைக்கு அடிக்கிறீங்க.
ஏ, நீங்க தான் குழப்பீங்க.
அப்ப ஆறு கொண்டு,
ஐயோ சேப்பு இல்லை.
ஆறு கொண்டு,
சரி போடும்.
எங்க அமெரிக்காக்கு போய்
ஏழு கொண்டு.
ஏய், என்ன அடிக்கலாம் கிடக்குறாப்பா.
ஓ, அதுதான் என்னது?
கொஞ்சம் பின்னுக்கு போங்க ரெண்டு பேரும்.
ரைட்டா?
7 கொண்டு.
இப்ப பேரும் பாருங்க, நீ நீச்சா.
எங்களுக்கு கிரிக்கெட் விளையாடி தான் பழக்கம்.
ஐயோ!
அடிடா அங்க ஓட்டு, அது சேப்பில் போடா போடா, அங்க ஓட்டு, அங்க ஓட்டு, சேப்பில்.
அப்படி வா வா.
இல்ல இல்ல இல்ல, 8 கொண்டு.
இல்ல இல்ல டேய் அப்படி இல்ல இல்ல, சேப்பில் சேப்பில் சேப்பில்.
பந்தால பந்தால 8 கொண்டு.
டேய்
இல்ல, 9 கொண்டு, 9 கொண்டு.
ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
இது ஒரு இடம் மாறும். கிளப்பில் இடம் இல்லை மாறும்.
சுகாதார முறைப்படி இப்படி அடி.
இதுல வாங்க.
9 கொண்டு.
சரி சரி,
எங்க
அங்க ஓட்டுதா? சேப்பு இல்லையா?
சரி, உங்களுக்கு 3க்கு எங்களுக்கு 9.
என்ன கூடு வட்டி வட்டியோ? என்ன வட்டி கிடக்குது?
4க்கு 9.
நான் போட்டுட்டேன், நீங்களே போட்டு பண்ணிக்கோங்க.
பள்ளி சொல்லுது.
4க்கு 9.
ஏன் இது ஒரு டீம் போறீங்க?
ரைட், ஓகே. 10க்கு 10க்கு 4. ஆறாவது அங்க இடம் மாறும்,
எப்படி சொல்ற, எப்படி அடிக்கிறா தெரியுமே? என்ன ஒரு சத்தையும் கூட்டி அடிக்கிறேன்.
சரி, நாங்கள் இடம் மாறுறோமா?
இடம் மாறும், இடம் இடம் மாறுவோம், இடம்.
நாங்களா வின்னரா? நாங்களா வின்னரா? சரி, ஓகே, விளையாட்டு காணுமே. நாங்கள் நார்மலாக எடுக்கிறாங்களானே.
ஓ காணும்.
ஓகே ஓகே, உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக வந்து எங்கள்கிட்ட இன்னும் வந்து வளமையாக வந்து டைம் இருக்கிற டைம் வந்து இந்த விளையாட்டு தான் வந்து செய்ய போகிறோம். நாங்கள் அவசியம். சரி, நாங்கள் தொடர்ந்து கதைப்போமா?
ஓ
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் விளையாட்டெல்லாம் முடிஞ்சுது.
முடிஞ்சு.
நஞ்சு வேறு பிள்ளைக்கு வேர்த்தெல்லாம் கலைச்சிருக்கு. இங்கே கவுசி அந்த வெஞ்சு இறங்கும்.
என்ன வேலை?
நான் இப்ப தண்ணி குடிக்கிறாலும் லைட்டா வயிற்று போட்டு பின்ன
வெண்டது வந்து நாங்கள் என்ன என்ன வேணும் எங்களோட டீம் தான் வெண்டது என்ன. அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா சோடா வந்து செந்திரன் வாங்கி தந்தார் குடிக்கிறாரு.
ம்
சரி, நாங்கள் குடிப்போம் என்ன.
தண்ணி குடிச்சினா வயிற்று பெட்டி கொண்டு
சோடா குடிச்சு கொண்டு அதை அமர்த்துங்க, போட்டோன்னு எடுக்கிறாங்க.
செல்ஃபி செல்ஃபி
இதான் இதான்
அமர்த்துங்க அப்படியே ஓண்டி. ஓகே செந்திரன், உங்களுக்கு வேணுமா சோடா?
இல்லை, நான் கடைசியாக குடிப்பேன். வச்சாச்சு இல்லை.
சரி, கடைசியாக தான் குடிப்பேன், வேண்டாம்னு சொல்லி போட்டு. ம் ம்
உண்மையா வயிற்று போட்டு இப்போ இவ்வளோ தண்ணி குடிச்சினா தெரியுமே.
சோடா வேணாம் பாப்ப.
சோடா வேணும் கடைசியில் குடி.
ஓகே, அப்போ எப்படி இருந்த கௌதம்?
தட்டா மூக்குக்கு நான் போய் கொஞ்சம்
நல்லா தான் இருந்தது. அவன் குடுக்கணும் கௌசியம் குடிக்கட்டும்.
ஓகே, உண்மையாக வந்து ரெண்டு நாங்கள் நினைச்சு நாங்கள் வந்து இதில் விளையாடலாமே செஞ்சுறேன்.
ம்
ஒரு பின்ன டைமில் இல்லை ஞாயிற்றுக்கிழமையில் வந்து நேரம் இருந்துச்சுன்னா எல்லாருமே வந்து விளையாடலாம். அதே சமயம் வந்து உங்களுக்கு நல்ல பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் மட்டும் இவ்வளோ செலவழித்து செய்திருக்கிறாங்களே.
ஒரு ரூபா 5 ரூபா
ஒரு ரூபா கூட
பந்தங்க எடுத்துட்டீங்க உங்களுக்கு நைஸா.
வந்து ஒரு வாட்டி வாங்கினாங்க பிள்ளைக்கு.
ஓகே, சரி, ஓகே, இதோட வந்து நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோமே. நான் ஊற்றினா ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ம்.
எங்களை சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி
பே பண்ணி அதிலே வேலை
அதுல எங்க பெல் பட்டனை கொடுத்து
டேய் தோல்லேன் போட்டு கை.
ஒரு
ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். உங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி
அதுல எங்க பெல் பட்டனை கொடுத்து நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு கூட வேற இதோட.
அதிலே பெல் பண்ண கொடுத்தா நாங்கள் போகிற வீடியோ.
பயாட்டிடுங்க.